வெட்கம், அவமானம், தலகுனிவு, நிந்த, பரிகாசம், பழிச்சொல், லட்சக வார்த்தை, நிபச்சொல், விரல் நீட்டுதல், இதெல்லாம் சந்திச்சு நிக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, பர்சனலா உன் கையை பிடிச்சு சொல்றாரு, பயப்படாத, நீ வெட்கப்படுவதில்லை, நீ வெட்கப்படுவதில்லை. யார் வெட்கப்படுத்துனாங்களோ அவர்களை உன் அண்டை கர்த்தர் வர வைக்கிறார். உன் லேண்ட் விஷயத்துல, உன் வீட்டு விஷயத்துல, உன் பிள்ளைங்க விஷயத்துல, உன் தொழில் விஷயத்துல, உம் அல்லது உன்னுடைய சரீரத்தின் அவயவங்களை வைத்தோ, இதை வச்சு ஒரு டீஸ் பண்ணி பரியாசம் பண்ணி லட்சக வார்த்தை பேசி அஹ் உன்னை ஓரங்கட்டி புறம்பாக்கி ஒதுக்கி வச்சு, உனக்கு கர்த்தர் இருந்தாரா இல்லையா? நீ ஜெபிச்சா ஜெபிக்கலையா? உன் கண்ணீர் கர்த்தர் பார்த்தாரா பார்க்கலையா? நிச்சயம் வருவார், கர்த்தர் வருவார். ஆனா சொல்றாரு, நீ வெட்கப்பட்டு போறது இல்லை. உன்னை தேடி வருவாங்க, உன்னை தேடி வருவாங்க, உன்னை தேடி வர வைப்பார். உனக்கு விரோதமான உன்னை தேடி வர வைப்பார். இந்த வார்த்தை அப்படியே மா நல்ல மனப்பாடம் பண்ணுங்க, சொல்லுங்க, கர்த்தர் நான் கர்த்தர் நான் செய்வேன், நான் கர்த்தர் நான் செய்வேன்ற. கர்த்தர் பிள்ளை, நீ வெட்கப்பட்டு போறதே இல்லை.